தங்கமயில் ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அவங்க அம்மா சொன்ன பொய்க்கு இப்போ அவங்க தான் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொய் ரெண்டு பொய் சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது. சொன்னது எல்லாமே பொய்ன்றப்ப பாவம் தங்கமயில் என்ன பண்ணுவாங்க? அவங்க சொன்ன பொய்யெல்லாம் சமாளிக்க தான் வேண்டியது இருக்குது. இப்போ ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க. மணி பார்த்தீங்கன்னா 6 தாண்டி போய்கிட்டு இருக்குது. 6 மணிக்கு எப்பயும் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ கிளம்பணும் அப்படின்றது அவங்களோட ரூல்ஸ். அப்படி போகலை அப்படின்னா எல்லாருக்கும் வந்து சந்தேகம் வந்துடும், எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன் 6 மணிக்கு மேலே ஆகுது, இவ அப்போ எங்கே போயிட்டு வர்றா, என்ன நடக்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு கேள்வியாக கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்றதுனால இப்போ தங்கமயில் டைம் பார்த்து 6 மணி ஆனோடனே ஹோட்டல் ஓனர், அதாவது மேனேஜர்கிட்ட போய் சார் சார் மணி 6 ஆச்சு சார், நான் கிளம்பணும் அப்படின்ற மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அவர் வந்து இல்லைம்மா அப்படிலாம் விட முடியாது, நாங்கள் வந்து விடுவேன்னு சொன்னேன், 6 மணிக்கு விடுவேன், விட மாட்டேன்லாம் சொல்லலை, ஆனால் டெய்லி நீங்கள் என்ன 6 மணிக்கு போகணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்போ வேலை எப்போ தான் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சார் அப்படிலாம் கிடையாது சார், நீங்கள் 6 மணிக்கு விடுறேன்னு சொன்னீங்க, நான் வீட்லேயும் 6 மணி வரைக்கும் தான் வேலை அப்படின்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ ஆர்கியூமெண்ட் பண்ணி பார்க்குறாங்க. அவர் வந்து கேட்குற மாதிரியே இல்லை, இல்லைம்மா விட முடியாது, என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 2 பேர் வரல, அதனால நீங்கள் தான் இருந்தாகணும், வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ தங்கமயில் என்ன முடிவு எடுக்க போறாங்க? ஏன்னா டைம் ஆக ஆக அது அவங்களுக்கு சிக்கல் இல்லையா? வீட்டில் எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவாங்க. தேடி இவங்க ஒரு ஆபீஸ் போலியா ஒரு ஆபீஸ், இதுதான் என்னோட ஆபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அங்கே போயிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு பிரச்சனை, இங்கே வந்து அந்த பொண்ணு வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம மயிலோட குற்றம் கலைஞ்சிரும், மயில் வந்து அங்கே வேலை செய்யலை, அப்போ மயில் எங்கே போயிட்டு வரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும், மயில் மாட்டிக்கிடுவாங்க. ஸோ அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேற வழி கிடையாது, இங்கேயும் விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு, சரி சார் நீங்கள் விட மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, ஒரு ஃபோன் காலாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஃபோன் கால் பண்ண போகிறாங்க. யாருக்கு பண்ணுறாங்க அப்படின்னா சரவணனுக்கு கூட பண்ணலை, அதுக்கு பதில் கோமதிக்கு பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அத்தை நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களும் என்னம்மா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்ன ஏது அப்படின்ற மாதிரி கேட்க, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, என்னன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இஷ்யூ, ஸோ அதனால வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், மீட்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போதைக்கு வந்து பொய் தானே சொல்ல முடியும், வேற வழி கிடையாது. உண்மையை சொல்லி இந்த மாதிரி நான் ஹோட்டலில் வேலைக்கு பார்த்துருக்கேன் நான் சொல்ல முடியும், சொல்ல முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு கால் பண்ணி சரிங்க அத்தை நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி நார்மலாக நலம் விசாரிச்சுட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ஸோ இவங்க ஃபோன் வச்ச உடனே அங்கே என்ன நடக்குது அப்படின்னா கோமதி டக்குன்னு சரவணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மயில் வர்றதுக்கு லேட் ஆகும்டா, நீ வரும்போது மயிலை கூட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபார்மை போட, இது வந்து மயிலுக்கு இன்னும் தெரியாது சரவணன் நம்மளை கூப்பிட வருவார் அப்படின்னு சொல்லிட்டு மயில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரைட்டு அத்தையிட்ட சொல்லிட்டோம்ல அவர் நம்மளை தேடியா வரப்போறாரு அப்படின்ற மாதிரி இவங்க இங்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோமதி அங்கிட்டு ஃபோன் பண்ணி சரவணனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இங்கே பாரு நீ என்ன பண்ணுவே என்ன ஏது பண்ணுவே தெரியாது, வரும்போது மயிலையும் கூட்டு வந்துரு, ஏன்னா லேட் ஆயிரும், 8 மணிக்கிட்ட ஆயிரும் அப்படின்னா பொம்பளை பிள்ளை தனியாலாம் அனுப்ப முடியாது, ஸோ நீயே போய் கூட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சரவணன் கிட்ட சொல்லிட்டாங்க. சரவணனும் சரிங்கம்மா நானே போய் கூட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு மயிலுக்காக. அப்புறம் டைம் ஆனோடனே கிளம்பிட்டாரு, மயிலை போய் கூப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பார்க்கறதுக்காக அவரும் கிளம்பிட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயில் நேரானோடனே அப்படியே பதறி பதறி வேலை பார்க்குறாங்க, எங்கே நம்ம மாட்டிக்கிறோமோ, என்ன நடந்துருமோ ஏது நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அந்த பயம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பயம். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா தங்கமயில் பிரச்சனையை மட்டும்தான் வளர்த்து வச்சிருக்காங்க அப்படின்றதுனால எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும். ஏன்னா இது வந்து அவங்களுக்கு தீர்வு கிடையாது. இப்போதைக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வேணா தப்பிக்கலாமே தவிர இது தீர்வா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இது தீர்வு கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா தங்கமயிலோட மானம் போயிடும். அவங்களோட மானம் போறது மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த கௌரவமும் போயிடும். ஏன்னா இவங்க வந்து ஹோட்டல்ல வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா என்ன நடக்கும்னு யோசிக்கிறீங்க. அப்போ உண்மையிலே நீ என்னதான் படிச்சிருக்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடும். அப்புறம் உண்மையிலே கல்யாணத்துல என்ன நடந்தது, ஸோ எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு தங்கமயிலோட மொத்த விஷயமும் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தங்கமயில் இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்க வந்து கரெக்டாக சொல்லி கிளம்பிடணும், இல்லையா அவங்க வந்து ஏதாவது சொல்லி சமாளிக்கணும். அப்போ சரவணன் வந்து வேற வாசல்ல வந்து நிற்பாரு. எங்க இவங்க கம்பெனின்னு ஒன்று காமிச்சாங்க இல்லையா, அந்த வாசல்ல வந்து அவர் நிற்பாரு. அப்படின்றப்ப தங்கமயில் அங்கிருந்து போறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இங்கிருந்து பின் கேட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ எப்படி அவங்க இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்க போறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். ஆனால் தப்பிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா தங்கமயில் இப்போதைக்கு மாட்ட மாட்டாங்க அண்ட் தப்பிச்சிருவாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணீங்கன்னா அங்கிட்ட புது பேர், ஒரு புது ஜோடி ஒன்று உருவாகிட்டு இருக்கு. அரசி அண்ட் குமார் இவங்க ரெண்டு பேரும் ஃபோன்லேயே ரொமான்ஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமேல் எனக்கு கிஃப்டெல்லாம் கொடுக்காதீங்க, நீங்கள் இப்போ கொடுத்த கிஃப்டே எனக்கு எங்கே ஒளிச்சு வைக்கிறதுன்னு தெரியாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது கிஃப்ட் கொடுக்க அதை நான் எங்கே வைக்க தெரியாமல் முழிக்க, எப்பா சாமி தயவு செஞ்சு கிஃப்டெல்லாம் கொடுத்துடாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு குமார் இருந்துக்கிட்டு இனிமேல் தான் நான் கிஃப்ட்டு அதிகமாக கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ இப்போயே கிஃப்ட் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவருங்க ரெண்டு பேரும் கடலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்களோட கான்செப்டே தேவையில்லாத கான்செப்ட் தான், தேவையில்லாத விஷயங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா அண்ட் செந்திலுக்கு தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டார். அதாவது ஆஃபீஸ் மீன்ஸ் அவங்க கடையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டார். ஸோ அதனால் போய் ஒரு காஃபி குடிக்கலாம், டீ குடிக்கலாம், வீட்டில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர அப்போ கோமதி கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு இன்னைக்கு சீக்கிரம் வந்த மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைம்மா தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, ஸோ அதனால தான் நான் சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, மீனாவும் என்னங்க என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை மீனா தலைவலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க நீங்கள் உட்காருங்க, நான் வேணா ஒரு டீ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. இதுக்கிடையில் மறுபடியும் அரசியை காட்டுறாங்க. அரசி இன்னும் அவர் கூட குமார் கூட கடலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. குமாரை பற்றின விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியாது. குமார் எப்படிப்பட்டவன், அவன் என்ன பண்ண போறான், என்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற விஷயம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. தெரியாம அவனோட வலையில சிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். அவன் என்ன சொல்லி வச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பம் இணையணும், நம்ம குடும்பம் பெரிய குடும்பம், நம்ம குடும்பம் இணைஞ்சாதான் நல்லா இருக்கும், நம்ம குடும்பம் கூட்டு குடும்பம், ஸோ நம்ம குடும்பம் இணைஞ்சாதான் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவன் அந்த மாதிரி விஷயங்களை அவங்க மண்டைக்குள்ள புகுத்தி அவங்களும் வந்து நம்பிட்டாங்க. ஓகே, இவர் நம்ம குடும்பம் இணையணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறார் போல, இவரோட ஆசையெல்லாம் அதான் போல அப்படின்ற மாதிரி அவங்களும் அவனை நம்பிட்டாங்க. ஸோ ஒருவேளை அவர் சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்துட்டாங்க. பட் அது வந்து உண்மையா பொய்யா, நிஜமாவே அவன் நல்லவனா அப்படின்ற மாதிரி அந்த வெரிஃபைக்கே வரல. இதுக்கிடையில சுகன்யா இவங்களுக்கு எந்த சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அப்பப்போ சுகன்யாவும் கூட இருந்து நம்ம அரசியை வந்து மோல்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க குமாருக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இப்போ மீனா அண்ட் செந்தில் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க நான் வேணால் டேப்லெட் எடுத்துறவா, நீங்கள் வந்து போட்டுட்டு வேணால் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, எனக்கு டேப்லெட்லாம் எதுவும் வேணாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் பேசிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் பாண்டியன் வந்துடுறாரு. பாண்டியன் வந்தோடனே செந்திலை பார்த்தோன்னே ஏ நீ என்னடா இங்கே இருக்க, நீ ஆபீஸ் போல அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைப்பா அங்கே இருந்தா வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் வெள்ளனை தெரியுது, எதுக்காக வெள்ளனை வந்த அப்படின்ற மாதிரி கேட்டு அதுக்கு ஒரு பஞ்சாயத்து வைக்கிறாரு. எதுக்கு வெள்ளனை வந்த, ஏன் வெள்ளனை வந்த, எப்படி இப்படி வரப்போச்சு, அங்கிட்ட வந்து அவர் மட்டும்தான் இருப்பார், இங்கே வந்து ஒருத்தர் என்னடா கடையில் தூங்கிக்கிட்டு இருக்கான், ஒருத்தர் என்னன்னா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சீக்கிரம் கிளம்பி வந்துடுறான், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியே போச்சுன்னா எப்படா கம்பெனி எப்படா நடக்கும், கடை நல்லா தாண்டா ஓடுமாடா அப்படின்ற மாதிரி கேட்க செந்திலுக்கு வந்து செம்ம கடுப்பாயிருது. ஏன்னா ஏன் எதுக்கு எடுத்தாலும் நோய் நோயின்னு, இது ஒரு தலைவலி, ஒரு சாதாரண தலைவலி, இத்தனை நாள் அவர் வரல, இன்னைக்கு தான் வந்திருக்காரு அப்படிங்கும்போது என்னப்பா தலைவலிக்குதா, சரி ரைட்டு ரெஸ்டட் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லாமல் ஏன்டா வந்து அப்படின்ற மாதிரி கேட்குறத அவரால் தாங்கிக்கவே முடியல. அவங்க வந்து ஒரு நிமிஷம் ஷாக்காகி நிற்கிறாங்க. மீனா என்ன சொல்றதுனே தெரியல. மீனாக்கும் என்னடா அது தலைவலின்னு வந்து உட்காந்த மனுஷன்கிட்ட போய் ஏன் வந்து எதுக்கு வந்து அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே, வேலை பார்க்க வேண்டியதானே, வேலை முக்கியமா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறது அவங்களுக்குமே கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. இவர் தெரிஞ்சு கேட்குறாரா, தெரியாமல் கேட்குறாரா, இல்லை வேணும்னே கேட்குறாரா, என்ன விஷயத்தை மனசில் வச்சு கேட்குறாரு அப்படின்றது அவங்களுக்குமே புரியலை. ஏன்னா அவங்களே கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க, இவர் எந்த தாட்டை வச்சு இந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களே முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா திட்டுறதை விடலை, ஏன்டா இப்படி பண்ண என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் கிளம்பி போயிட்டாரு. செந்தில் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாரு. என்னடா இது ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயம், என்ன இந்த வீடு இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அவரே கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு. பேசாம நம்ம கதிர் மாதிரியே இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டார். ஏன்னா கதிர் வந்து யாருக்குமே அடங்க மாட்டார். அடங்க மாட்டார் மீன்ஸ் நியாயத்தை சரியா பேசுவார். பாண்டியனை பொறுத்த வரைக்கும் அடங்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அடிக்கொராட்டி அவர் சொல்ற டைலாக் வந்து அதுதான், இவெல்லாம் எனக்கு அடங்கவே மாட்டான்டி, இவெல்லாம் எனக்கு அடங்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இல்லையா. ஸோ இப்போ அதே மாதிரி தான் நானும் இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி செந்திலும் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்படின்னா யாரு மேல தப்பு இருக்குது? முழுக்க முழுக்க இதுல தப்பு பாண்டியன் மேல மட்டும்தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சமாவது பேசிக் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா இப்படியெல்லாம் யோசிப்பாரா? அந்த மாதிரி பேசிக் அறிவு இல்லை அப்படின்றதுனால தான் இந்த மாதிரிலாம் அவருக்கு யோசிக்க தோணுது. ஸோ இதுக்கப்புறமாவது பாண்டியன் கொஞ்சமாவது மாறினார்னா நல்லா இருக்கும். இல்லை நான் மாற மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா பிள்ளைங்களே அவரை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எல்லாருமே ஆல்மோஸ்ட் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே சரவணனை தவிர, சரவணன் இன்னும் குழந்தையாவே இருக்காரு அண்ட் அடிமையாவே இருக்காரு. அப்படின்றதுனால தான் அவருக்கு வந்து அப்பாவை எதுக்குடா எதிர்க்கணும், அப்பா சொல்றதை கேட்கணும், அப்பா நமக்கு வந்து நல்ல விஷயம் தான் சொல்லுவாரு, அப்பா வந்து நமக்கு எதுக்கு கெட்டது சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ சரவணுக்கும் இவரை மாதிரி கொஞ்சம் அறிவு ஒரு நாலேஜ் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா ஸோ நிச்சயமா இதே கேள்வியை சரவணனும் கேட்பாரு. இதே பிரச்சனை நாளைக்கு இன்னொரு நாள் வரதான் போகுது. இல்லை அப்படின்னா இது சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாதுங்க. பாண்டியன் திரும்ப திரும்ப இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க அது அவருக்கு தான் வந்து கெடுதல். ஏன்னா வீட்டில் உள்ள பிள்ளைங்க எல்லாருமே எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க, யாரா இவன் சரியான பூமரா இருப்பான் போல இருக்கு, என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது பெத்த பிள்ளையா இருந்தாலும் ஓரளவுக்கு வேலை வாங்கலாம், இவங்க நல்லா தான் வேலை செய்யறாங்க, எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்காங்க, ப்ராப்பராக இருக்காங்க, இவங்க மேலே எந்த தப்பும் இல்லை. ஸோ அப்படின்றப்ப பாண்டியன் அவங்கள வந்து உண்மையில எந்த தூரத்து எவ்வளோ தூரத்துக்கு நல்லபடியாக பார்த்துக்கிறனும். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் வாய்க்கு வந்தபடி பேசுறது என்ன, இப்போ என்னடா ஆச்சு, தலைவலி தானே, போய் வேலை பார்க்க வேண்டியதானே, இதெல்லாம் ஒரு சாக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் கேட்கும்போது அவருக்கே இரிட்டேட்டிங்காக இருக்குது, என்னடா இது, இப்படி ஒரு மனுஷன் நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிடாம ஒரு ஆள் எதுக்கு அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம செந்தில் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. பார்ப்போம் இதுக்கப்புறமாவது பாண்டியன் கொஞ்சமாவது திருந்துறாரா, இல்லை அதை குறித்து வருந்துறாரா அப்படின்றது இனிமே தான் தெரியுங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கு. அப்படியே கட் பண்ண அங்கிட்டு அரசி அண்ட் குமார் அவங்க ரெண்டு பேரும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க பாண்டியன் கத்த ஆரம்பிச்சோடனே அரசி வந்து எப்பா எங்க அப்பா வந்துட்டா இருப்பா, நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அவங்க வந்து அமைதியா இருக்கிறாங்க. ஏன்னா யாரும் தன்னை கண்டுபிடிச்சிடக்கூடாது, யாரும் தன்னை வந்து நெருங்கிடக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப மூர்க்கமா இருக்காங்க. ஏன்னா அவங்கள பத்தின விஷயங்கள் வெளியே வந்துச்சு அப்படின்னா மாட்டிக்கிடுவோம், நம்மளை வந்து கொன்று போட்டுருவாங்க, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நினைச்சு அவங்க ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதனாலதான் அவங்களோட பயம் வந்து வெளியே தெரிய போகுது. இனிமேல் கூடிய சீக்கிரமே அவங்களும் மாட்ட போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து மீனா கிட்ட கத்திக்கிட்டு இருக்காரு. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதா, இல்லை அவங்களுக்கும் பாண்டியனை வந்து அவங்களா திட்ட சொன்னாங்க, அவரால் அவங்க அப்பா கிட்ட பேச முடியல அப்படின்றப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா போய் வந்து மீனா கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க, ஏன் அவர் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கும் இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆசை இருக்குது, அண்ட் எப்படியாவது கவர்மெண்ட் வேலையில சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு, ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த இடத்துல அவருக்கு வந்து தட்டி கொடுக்கலனாலும் ஆறுதல் சொல்லலைனாலும் மீனா வந்து கூட இருந்து சில விஷயங்கள் அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாண்டியன் வந்து ரொம்ப தள்ளி நின்று தள்ளின்னு மட்டும் நிக்கிறது மட்டும் கிடையாம தேவையில்லாத விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, ரொம்ப ஹேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் மனசை சுத்தமா நொறுக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரோட மனசு நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா நொறுங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துல இப்படியே நொறுக்கிட்டார் அப்படின்னா அவரே எதிர்க்க ஆரம்பிச்சிருவாரு. சி, நீ எல்லாம் ஒரு அப்பாவா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற மாதிரி கேட்கிற நிலைமைக்கு இவர் தள்ளிடுவாரு. அவங்கெல்லாம் வந்து போக மாட்டாங்க, இவரா தள்ளிடுவார் போல இருக்குது. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ சீக்கிரமே இதற்கு ஒரு விடிவு காலம் வரணும்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க, பாண்டியன் மாறினா மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் மாறும். அவரா மாறாத வரைக்கும் இங்க எந்த பிரச்சனையும் மாற போறது கிடையாது. அப்புறம் கோமதி வந்து ரொம்ப திட்டி விட்டுட்டாங்க பாண்டியனை. எங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பேசுறது சரியா, அவனால முடியலன்னு தானே வீட்டுல இருக்கிறான், அவன் முடிஞ்சா இருக்கிற ஆளா, அவன் வந்து எப்பயுமே வீட்டுல இருந்து ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ற ஆளே கிடையாது, வீட்டுல இருந்தா என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், ஸோ மற்ற பசங்க மாதிரி அவன் கிடையாது, அவனால முடியலன்னு தானே இருக்கிறான், நீங்க எதுக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. ஏ என்ன எப்படி பசங்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கே சொல்லி தெரியா, எனக்கு தெரியாதா, நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரே தவிர அவங்களோட மனசை இப்ப வரைக்கும் பாண்டியன் புரிஞ்சுக்கிடலை அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. அவர் பண்றது எல்லாமே சரிதான், பிள்ளைங்களை வந்து சரியா ஒழுக்கமா சரியான பாதையில கூட்டிட்டு போகணும் அப்படின்றது அவர் நினைக்கிற வரைக்கும் எல்லாமே சரிதான். பட் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அதை உடைக்காம என்ன பண்ண முடியுமோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சிருந்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி யோசிக்கல. அதுக்கு பதில் பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்றேனோ, this is my home, நான் என்ன ரூல்ஸ் போடுறேனோ அந்த ரூல்ஸை தான் நீங்க கேட்கணும், உங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் தனியாலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் போது தான் இங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை வருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் கிளம்பிட்டாரு, இனிமே இந்த வீட்டுக்குள்ள மனுஷன் இருப்பானா அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா எங்க என்னங்க நீங்க சாப்பிட்டுட்டு போங்க, டீ சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி மீனா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. பட் அது எதையுமே அவர் கேட்குற மாதிரி இல்லை. ஸோ இடையில இடையில பார்த்தீங்கன்னா நம்ம அரசியையும் குமாரும் காமிக்கும் போது நமக்கே ஆட்டோமேட்டிக்காக எரிச்சல் வருது. ஏன்டா டே காமிக்கிறதுக்கு வேற மூஞ்சியே இல்லடா, ஏன்டா இந்த மூஞ்சியவே காமிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ இப்போ இவர் கிளம்புறாரு, செந்தில் வந்து நான் கிளம்புறேன் கடைக்கு போறேன் அப்படின்னு கிளம்பும் போது கோமதி வந்து அட்வைஸ் பண்றாங்க, விடுப்பா அப்பா எல்லாமே உன் நல்லதுக்கு தான் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா நல்லதுக்கு, நான் என்ன சொன்னேன், தலைவலிக்குன்னு தானே சொன்னேன், நான் வேற எதுவும் வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னேன்னா, இல்லை அப்படின்னா நான் எங்கேயாவது வெளியே போறேன் எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்டேன்னா, என்னால் முடியல தலைவலிக்குன்னு சொன்னேன், அதை சொல்றது கூட எனக்கு உரிமை கிடையாதா அப்படின்ற மாதிரி அவரோட உரிமையை கேட்கும்போது உண்மையிலே அவரை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக தான் இருந்தது. ஏன்னா அவர் கேட்கிற விஷயங்கள் சரியான விஷயங்கள், பாண்டியன் கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கணும். ஆனால் அவர் வந்து புரிஞ்சுக்கிற நிலைமையிலே இல்லை. ஏய் நான் சொல்றதை நீங்க கேளுங்கடா, எனக்கு தெரியும் பிள்ளைங்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்றாரே தவிர அவங்க என்ன மனநிலை இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் அவருக்கு புரியலை. தெரியும், புரியலைன்றதை விட அவருக்கு புரிஞ்சும் புரியாத மாதிரி தாங்க இருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னா அவர் சொல்ற விஷயங்கள் நடக்கணும், அவர் சொல்ற விஷயங்கள் தான் வீட்டுக்குள்ள நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதெல்லாமே ஓகே தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அதையும் புரிஞ்சு நடந்துக்கிட்டார் அப்படின்னா அந்த குடும்பம் கடைசி வரைக்கும் ஒற்றுமையா இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன முக்கியமா கவனிக்கணும் அப்படின்னா செந்தில் வந்து நம்ம ஏன் கதிர் மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு, ஒரு தாட் எடுத்துட்டாரு. ஒருவேளை அவர் முடிவு பண்ணி நான் ஏன் கதிர் மாதிரி இருக்கக்கூடாது, கதிர் வந்து ஜாலியா சந்தோஷமா இருக்கிறான், நான் ஏன் அதே மாதிரி இருக்கக்கூடாது, அவனுக்கு தோன்ற விஷயங்களை செய்யறான், அவனுக்கு எது சரின்னு தப்புன்னு படுதோ அவன் அதுல வந்து கரெக்டா இருக்கிறான், நானும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டார் அப்படின்னா பாண்டியன் வந்து என்ன செய்வாரு, ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்டா இப்படி இருக்கிறீங்க, ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர இவங்க வந்து கேட்க மாட்டாங்க. எப்பா நாங்க வந்து ஆரம்பத்துல எல்லா விஷயத்தையும் சொன்னோம், நீங்க கேட்கல, நாங்க இப்படிதான் பண்ணுவேன் நீங்க சொல்லிட்டீங்க, ஸோ நீங்க இப்படி பண்ணுங்க நாங்க இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பம் நல்லா இருக்காது. பாண்டியன் கையில தான் எல்லாமே இருக்குது. கொஞ்சமாவது பசங்களை பத்தின விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு, ஸோ பசங்கள் இதை நினைக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவர் சில விஷயங்கள் செஞ்சார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை நான் இப்படிதான் இருப்பேங்க, என் பசங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னா நிச்சயமா இது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான். இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான். இன்னைக்கு வேணா இது வந்து பெரிய விஷயமா தெரியாம இருக்கலாம் பாண்டியனுக்கு, நாளைக்கு அவர் தள்ளி நின்று பார்க்கும்போது தான் தெரியும் நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம பண்ண விஷயங்கள் தப்பு அப்படின்றத கூடிய சீக்கிரமே அவர் புரிஞ்சுக்கிறதுக்கான நேர காலம் வரும். அது அதுவா வருதோ இல்லையோ இவரே வர வச்சிருவார் அப்படின்றது தாங்க நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனை காட்டுறாங்க. ஃபங்க்ஷனில் கதிர் ராஜ் இவங்க ரெண்டு பேர் போனாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனை காட்டுறாங்க. அதே ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம கதிரோட எக்ஸ் அவங்களும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கதிரை ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் வந்து அதெல்லாம் கைமீறி நடந்துருச்சு. ஸோ அங்கே கதிர் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. இங்கே நம்ம ராஜு கிட்ட வந்து அந்த பொண்ணு வந்து பேசுகிறாங்க. யாரு? நம்ம கதிரோட எக்ஸ் வந்து பேசுகிறாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, லவ் மேரேஜா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆமாம் லவ் மேரேஜ் அப்படி தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஏங்க நான் அதை கேட்கலங்க, உங்களோட கல்யாணம் என்ன லவ் மேரேஜா அப்படின்ற மாதிரி கேட்க, அட ஆமாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா ராஜுக்கு என்ன சொல்றதுன்னு தெரில, அதனால அப்படின்ற மாதிரி ஆமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க திரும்பவும் கேட்குறாங்க, இது உங்களுக்கு லவ் மேரேஜா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் ராஜு கேட்குறாங்க, நீங்க கதிரோட எக்ஸ் தானே, நீங்க தானே இதுக்கு முன்னாடி அவரை விரும்புனீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க விரும்பினேன், கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன், பட் அதுக்குள்ள என்னென்னவோ நடந்தது, நீங்க இடையில வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி பிளா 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 பேச, ஸோ கதிர் வந்து இந்த விஷயத்தை கவனிச்சிட்டாரு. அவரோட ஃப்ரெண்டு வந்து கதிர் அங்கே பாடுறா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ எதுவும் பிரச்சனையாயிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் எதுவும் திட்டி விட்டுருவாங்களோ, இல்லை ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்துருமோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் டக்குன்னு போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரெண்டு பேர் பேச விடாமல் தடுக்கிறாரு. அப்போ ராஜு கிட்ட வந்து உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா, என்னை விட நீ நல்லா டான்ஸ் ஆடுவையில வந்து நீ டான்ஸ் ஆடு அப்படின்ற மாதிரி ராஜுவை கூப்பிட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ ராஜியும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ ரொம்ப ஃபன்னாக போய்கிட்டு இருக்குது. அங்கே அந்த பொண்ணு வந்து ரொம்பவே நொந்து போய் பார்க்குறாங்க, என்னடா இது நம்மளோட காதல் வந்து காதலன் கூட இவ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சோகமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கதிர் வந்து எப்படிப்பட்டவன், நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில இதுதாங்க ஸோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அண்ட் கதிர் வந்து ராஜியை டான்ஸ் ஆட கூப்பிட ஸோ ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமயில காட்டுறாங்க. தங்கமயிலுக்கு வந்து அங்கே வேலை போய்கிட்டு இருக்குது. அங்கே வேலை பார்க்குற அந்த மேனேஜர் என்ன சொல்றாரு, அம்மா அந்த டேபிள பாருமா, எவ்வளோ நேரமா அந்த டேபிள் கிட்ட நிற்ப, நீ ஒரு ஆள் தானமா இருக்க, டக்கு டக்குன்னு கடை கடக்குன்னு வேலை செய் அப்படின்ற மாதிரி. இவங்களும் இதுக்கு முன்னாடி வேலை செய்யற மாதிரியும் ஏதோ பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்த மாதிரி இவங்க பண்ற அலப்பறையை பார்க்கணுமே நிற்க போது அதாவது ஓவர் ஆக்டிங் மாதிரி தெரியுங்க. அநியாயத்துக்கு ஓவர் ஆக்டிங்காக இருக்குது. வேலைக்குன்னு போயிட்டாங்க, அதுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே வா, அது என்னன்னா ஐயோ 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 அப்பப்பா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில பார்க்கும்போதே அவங்களோட ஓவர் ஆக்டிங் வந்து நல்லாவே தெரியுது. வேலைக்கு வந்துட்டியா, வேலைக்கு வந்துட்டேன், என்ன செய்யணும் அதை செய்யணுமா அப்படின்னு வேலையை மட்டும் பார்க்கணும். ஸோ அதை விட்டுட்டு அப்படியே எப்பயுமே பதட்டத்திலே இருக்கிற மாதிரி அப்பப்பப்பப்பப்பா. ஸோ அதெல்லாம் ரொம்ப அநியாயத்துக்கு ஓவர் ஆக்டிங் தான் தெரியுது. கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் எல்லாம் குறைச்சிட்டு ஸோ நல்லபடியாக நடிச்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு வேலைக்குன்னு போயிட்டாங்க, முடிவெடுத்து போயிட்டாங்க, அதில் எதுக்காக பயப்படணும், வந்தா வந்துட்டு போட்டுமே, பார்த்தா பார்த்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து மாஸ்க் போட்டுக்கலாம். ஸோ அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்கலாம். இல்லை அப்படின்னா நான் 6 மணிக்கு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. ஒரு ஹோட்டல் அப்படின்னா 6 மணிக்கு அனுப்புவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேர்ள்ஸ் அப்படின்னு வேலை பார்க்கும்போது அனுப்பிடுவாங்க, அவங்க தாராளமாக போகலாம். ஆனால் ஒரு நாள் வேலை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒரு விஷயங்க அவங்க பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் தங்கமயில் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டத்திலே இருக்காங்க. சரவணன் வந்து வாசல்ல வந்து நிற்கிறாரு. எந்த வாசல்ல? அவங்க கம்பெனியோட வாசல்ல வந்து நிற்கிறாரு. அங்கே தாங்க இருக்கு ட்விஸ்டேமோ. ஆனால் இப்போதைக்கு மாட்ட மாட்டாங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்காது, நான் நினைக்கிறது நடக்காது. நம்ம என்ன நினைக்கிறோம், தங்களை பற்றின மயிலை பற்றின விஷயங்கள் வந்து வெளியே வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போதைக்கு அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நம்ம மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதான், தங்கமயில் மாட்டணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடைசி வரைக்கும் அது நடக்குமான்றது ஒரு கேள்விக்குறியாவே தான் இருக்குது. பார்ப்போம் இந்த முறையும் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடக்குதா அப்படின்றது. ஏன்னா தங்கமயில் வந்து மாட்டிட்டாங்க அப்படின்னா அடுத்து பெருசாக எதுவும் கதை இருக்காது. அரசி அண்ட் குமார் இவங்களோட காதல் கதை தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ அதனால இப்போதைக்கு தங்கமயில் மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஷார்ட் தான், ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா எப்படியோ தப்பிச்சிருவாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோடில் வந்து சரவணன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வாசலில் வந்து நிற்கிறேன், ஆஃபீஸு எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த மயிலுக்கு வந்து செம்ம ஷாக்கு. அடப்பாவி, நீ எப்படா வந்த, உன்னை யாரா கூப்பிட்டா, நான் தான் வந்துடுறேன்னு சொன்னேன்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடையில் போய் கேட்பாங்க, சார் சார் எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அவங்கள வந்து விட மாட்டாங்க. ஏம்மா என்னம்மா எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்க, நீ ஒழுங்கா வேலை பார்க்கணும் அப்படின்ற நினைப்பே உனக்கு கிடையாதாம்மா, எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் நீ வருவியா அப்படின்ற மாதிரி கடையில் கேட்க தங்கமயிலு இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்க போறாங்க? ஏன்னா ஒரு பக்கம் சரவணன், இன்னொரு பக்கம் கடை மேனேஜரு, இவங்க எல்லாத்தையும் தாண்டி அவங்க மாட்டிடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன தப்பு நடந்தாலும் அவங்க மாட்டிக்கிடுவாங்க, அவங்கள பற்றின விஷயங்கள் வந்து வெளியே வந்துடும். ஸோ ஒட்டு மொத்தமாக இவ்வளவு நாள் என்ன விஷயத்தை வந்து அவங்க பில்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த விஷயம் எல்லாமே கீழே சரிஞ்சிரும். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இடத்துக்கு வேலைக்கு வந்திருக்காங்க அப்படின்றது ஒரு காமனான விஷயம். ஆனால் அந்த இடத்துல என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்னா அவங்கள பற்றின விஷயங்கள் தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? நீ வந்து எதுக்காக ஹோட்டல் வேலைக்கு வந்த அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ தங்கமயில் என்ன பண்ணணும், நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி டிகிரி முடிக்கல அப்படின்னு சொல்லணும். ரைட், இது ஒரு பொய். ரைட்டு, நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய பணக்காரமாக ஃபேமிலியாக இருக்கும்போது எதுக்காக இந்த ஹோட்டலுக்கு நீ வேலைக்கு வந்த? உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னால் ஏதாவது சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணலாம், இது சின்னதாக ஏதாவது விஷயங்கள் பண்ணலாம், ஆனால் நீ எதுக்காக இப்படி நீ இந்த வேலைக்கு வந்த அப்படின்னு கேட்கும்போது எங்கள் அம்மா அப்பாவும் அவ்வளோ பெரிய பணக்காரங்க கிடையாது அப்படின்ற உண்மை வெளியே வரும். ஸோ இப்படியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா வெளியே வந்து வெளியே வந்து கடைசியில் தங்கமயில் வீட்டில் சொன்னது எல்லாமே பொய் அப்படின்ற உண்மை தெரிஞ்சிடும். தங்கமயில் சரியாக படிக்கலை, தங்கமயில் வந்து ரொம்ப ஏழப்பட்ட குடும்பம் தான், கடன் சூறு ஃபுல்லாக சுற்றி கடன் தான். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் வெளிச்சத்துக்கு வந்துடுச்சுன்னா தங்கமயில் கூட சரவணன் வாழ்வாரா? அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் தான் போடணும். ஏன்னா சரவணன் வாழ்வாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்பா மேபி சொன்னால் வாழ்வார், எடுப்பா நான் பொண்ணை கல்யாணம் பண்ணியாச்சுல அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால் வாழ்வார். ஒருவேளை பாண்டியன் வந்து இல்லைப்பா இந்த பொண்ணு சரி கிடையாது, எல்லாம் பொய் பொய்யா சொல்லியிருக்குது, இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு செட் ஆகாதுப்பா, இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வேணாம்ப்பா, அவளை துரத்தி விட்டுருப்பா அப்படின்னு சொன்னால் துரத்தி விட்டுருவாரு. ஏன்னா அவங்க அப்பா சொல்கிற விஷயத்தை அப்படியே கேட்குற ஆள் அப்படின்றதுனால தங்கமயிலுக்கு எப்பவா இருந்தாலும் பிரச்சனை தான். பிரச்சனைன்றதை விட டேஞ்சர்னு சொல்லலாம். பிரச்சனைனா அது சமாளிச்சிடலாம், பட் டேஞ்சரை சமாளிக்கவே முடியாது. இந்த விஷயம் கொஞ்சம் டேஞ்சர் தான். பார்ப்போம் இதுலேருந்து தங்கமயில் மீள்றாங்களா அல்லது இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்கிறாங்களா? ஏன்னா இங்கேருந்து இப்போ தப்பிச்சே ஆகணும், ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் மாட்டிக்கிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் தங்கமயில் இப்போ எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் வர்ற கதை. ஸோ நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் ரொம்ப நல்லா பக்காவாக போய்கிட்டு இருக்குது. ஸோ சீக்கிரமே நம்ம எதிர்பார்த்த அடுத்தடுத்து திருப்புமுனைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி தங்கமயில் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் அடுத்து அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை அவங்க சமாளிக்க முடியும். இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.